பிரிக்க முடியாதது சிவகார்த்திகேயனும் சர்ச்சையும். எப்போவுமே முகத்தை கலகலப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிற Sivakarthikeyan மனசையும் கலகலப்பாக வச்சுக்க வேண்டிய சூழல் நெருங்கிட்டே இருக்குது. ஏன்னா அவருடைய வெற்றி ஏற்பட ஏற்பட இங்கே அதற்கு எதிரான இன்னொரு விசை கிளம்பிட்டே இருக்குது. அது நிச்சயமாக சிவகார்த்திகேயனுடைய மனதை பாதிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சமீபத்தில் அவருடைய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி படமான அமரன், அந்த படத்தினுடைய வெற்றி விழா நடந்துச்சு. அதற்கு ஊடகங்களுக்கு அழைப்பு இல்லை. என்ன காரணம்னா, அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்ப போகிறாங்க. ஸோ அதனால் ஊடகங்களுக்கு அழைப்பு இல்லை. ஆனாலும் அங்கே அவர் பேசிய விஷயங்கள் மெல்ல மெல்ல அப்படியே வெளியில் கசிந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல பேருக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைக்கிறாரா Sivakarthikeyan அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் விவாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயனை பற்றி ஆரம்பத்திலிருந்து வருகிற கருத்தும் அதுவாகத்தான் இருக்குது. அவருக்கு யாரெல்லாம் உறுதுணையாக பக்கபலமாக இருந்தார்களோ எல்லாரையுமே அவர் ஒரு கட்டத்தில் தள்ளி விட்டுட்டு சரசரன்னு மேலே போயிட்டுருக்காரு. நாளைக்கு KamalHaasan ஏ கூட அவர் எட்டி தள்ளி விட்டு போவதற்கெல்லாம் நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் பல பேர் இங்கே விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய பட வரிசையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக அமரன் மாறிச்சு. அந்த அமரன் படம் உருவாவதற்கு கமல் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கார். வெறும் பணத்தை மட்டுமே கொட்டினா ஒரு படத்தை எடுத்துட முடியுமான்னா கிடையாது. அந்த படத்திற்கு என்னென்ன தேவைகளோ அதை உணர்ந்து செய்வது தான் ரொம்ப முக்கியம். கமல் அதை இந்த படத்தில் செஞ்சு கொடுத்தாரு. உள்ளபடியே இந்த படம் பல இராணுவ முகாம்களில் நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீரில் அந்த தீவிரவாதிகள் எல்லாமே அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்பாட்லேயே போய் பண்ணியிருக்காங்க. படம் எடுக்கும் பொழுதே ஐயோ இந்த இடத்துலையா நம்ம பண்ணணும், அது ரொம்ப ரிஸ்கான ஏரியாவாச்சே அப்படின்லாம் படக்குழுவினர் 5 நாளும் அங்கே தான் எடுத்தாகணும்னு பிடிவாதமாக அங்கே போய் எடுத்திருக்காங்க. அங்கே பர்மிஷன் வாங்குவது எவ்வளோ சிரமம்னு யாருக்கும் தெரியாது. அது கமல் இருந்ததனால் இராணுவ அதிகாரிகளோட பேசி அந்த பர்மிஷன்லாம் வாங்கி கொடுத்தாரு. இராணுவ அதிகாரிகளை அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவர் ஆளவந்தான்னு ஒரு படம் பண்ணும்போது அவர்களோடு பழகினவர். அந்த பழக்கம் இன்றைக்கி அந்த இராணுவ அவர் பழகிய அதிகாரிகள் எல்லாமே இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துல இருந்ததுனால அது அவருக்கு ஈஸியாக போச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த படத்தினுடைய வெற்றி, அதற்காக Sivakarthikeyan போட்ட உழைப்பு, அந்த படத்தின் நேர்த்தி, இது எல்லாமே தான் ஒன்று சேர்ந்து கூடி வந்தது. பட் அவ்வளவு முக்கியமான படத்தை கொடுத்த KamalHaasan ஏ நாளைக்கு Sivakarthikeyan இன்னும் ஒரு படி மேலே போனால் கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே விமர்சனங்களை வைக்கிறாங்க. இப்போ Sivakarthikeyan அந்த மேடையில் பேசியது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் தான் நான் முழுசாக சம்பளம் வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் நான் ஒரு படத்தில் கூட முழுசாக சம்பளம் வாங்கினது இல்லை. ஒவ்வொரு முறை படம் ரிலீஸ் ஆகும் பொழுதும் என்னை மதுரை அன்பொண்ண வீட்டில் கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க, அந்த இரவு முழுக்க நான் அங்கே தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னால் கூட அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வலி இருக்குது. ஆனால் எதிர்வரிசையில் உட்காந்துருந்த மதுரை AnbuChezhiyan அதை கேட்டுட்டு பயங்கரமாக சிரித்தார். பட் அந்த சிரிப்புக்கு பின்னால் வந்து ஒரு கரார்த்தனம் இருக்குங்கிறதையும் யாரும் மறுக்க முடியாது. அப்படி இல்லைன்னா கொடுத்த காசை இங்கே வாங்கவும் முடியாது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ Sivakarthikeyan அங்கே பேசின பேச்சு இருக்குல்ல, அது KamalHaasan ஐ வந்து ப்ரைஸ் பண்ணுறதுக்காக பேசினது. ஏன்னா இந்த படத்தினுடைய சம்பளத்தை ஒரு பைசா கூட குறைவில்லாமல் அவர் கொடுத்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரிலீஸ் நேரத்தில் எந்த டென்ஷனையும் அது Sivakarthikeyan மேலே அவர் ஏற்றலை. ஏன்னா இப்போ அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் Sivakarthikeyan படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த படத்தின் தயாரிப்பாளர் கடன் வாங்கியிருப்பார், அல்லது வந்து ஏற்கனவே அந்த அந்த படத்தை தயாரித்தவருக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை இருந்திருக்கும். இது எல்லாமே சேர்ந்து Sivakarthikeyan தலையில் வந்து உட்காந்துரும். இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதான் நமக்கு வாழ்க்கைன்னு ஒரு முடிவெடுத்து சரிங்க நான் என் சம்பளத்தை விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு கிளம்பி போனால் கூட விட மாட்டாங்க. அடுத்து இன்னொரு படம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு அக்ரிமெண்ட்டு போட சொல்லுவாங்க. சரி, அதையும் போட்டு கொடுத்த பிறகும் அவர் வந்து கொஞ்சம் கடன் பத்திரத்துலலாம் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கிரியேட் பண்ணுவாங்க. வேறு வழி இல்லை. சினிமா வந்து கடைசி நேரத்தில் எல்லா படங்களுமே அதுக்கு தான் டெலிவரின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. படம் டெலிவரின்னு தான் சொல்லுவாங்க. எப்படி வந்து இந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்குமோ அப்படி தான் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் இங்கே ஒரு பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அது உள்ள நிறைய பஞ்சாயத்தெல்லாம் இருக்குது. இதை நினச்சா சரி பண்ணிடலாங்கிறது ஒன்று, ஆனால் சரி பண்ணவே முடியாத பல சிக்கல்கள்லாம் இங்கே இருக்குது. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இங்கே வந்து ஐயோ இது என்னமோன்னு நினச்சி இங்கே வந்தோம், இப்படி பெரிய கொடுமையான ஒரு ஏரியாவாக இருக்கேன்னு தெரிச்சு ஓடின கதையெல்லாம் உண்டு. மொத்த இண்டஸ்ட்ரியுமே இப்படி இருக்கும் பொழுது Sivakarthikeyan மட்டும் தனியாக கடந்து அவஸ்தைப்படல, பல பேர் இங்கே பல ஹீரோக்கள் அவஸ்தைப்படுறாங்க. பட் என்ன இருந்தாலும் கெடுபடியாக இருந்து அவங்க சம்பளத்தை வாங்கிட்டு தான் போவாங்க. பட் Sivakarthikeyan விட்டு கொடுக்குறாருங்கிறது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அதற்காக நம்முடைய தனி பாராட்டுகளை அவருக்கு தெரிவிச்சிருவோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவர் வந்து இதுவரைக்கும் எனக்கு யாருமே வந்து முறையான சம்பளத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை வைத்து படம் எடுத்த லிஸ்ட்டில் வந்து sk பார்ட்டிஸ் மதன் இருக்கார். அவர் தான் வந்து முதன்முறையாக Sivakarthikeyan உக்கு கார் வாங்கி கொடுத்தவர், முதன்முறையாக Sivakarthikeyan ஓடு ஒரு பெரிய நடிகையை நடிக்க வச்சவர். ஏன்னா Sivakarthikeyan உடைய ஸ்டேட்டஸ் இவ்வளோ தான், இதுக்கு மேலே அவர் வந்து பெரிய நடிகைகள் மேலெல்லாம் ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அவருக்கான பிஸ்னஸ் இவ்வளோ தான் இருக்குது, அதுக்கேற்ற ஒரு புதுமுகத்தை தான் போட முடியும்லாம் இருந்த காலத்தில் அன்னைக்கு டாப்பில் இருந்த Hansika மோத்வானியை கொண்டு வந்து ஹீரோயினாக ஃபிக்ஸ் பண்ணார் sk பார்ட்டிஸ் மதன். ஸோ இந்த நன்றியை எல்லாம் Sivakarthikeyan மறந்துடக்கூடாது. ஆனால் மறந்துட்டாருன்னு வச்சிங்களேன். இப்போ அவர் வந்து சம்பள பாக்கி வச்சாருன்னு ஒரு நேரடியாக சொல்லாமல் அந்த லிஸ்ட்டில் அவரை கொண்டு வந்துட்டார். அதற்கப்புறம் Sivakarthikeyan ஐ வைத்து படம் எடுத்தவர் Dhanush உம் கூட. அப்போ Dhanush எங்கேயாவது சம்பள பாக்கி இவருக்கு வச்சாரா அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா இப்போ மொத்தமாக லிஸ்ட்டு போடும்போது Dhanush ஐ தவிரன்னாவது அவர் சொல்லியிருக்கணும். பட் Dhanush ஐயும் அவர் சேர்த்துட்டார்.
இதில் வந்து அவரோடு ஆரம்பத்திலேருந்து ட்ராவல் பண்ண பாண்டிராஜ், Dhanush, அப்புறம் sk பார்ட்டிஸ் மதன், இன்னும் பல பேர் வந்து கேஜே ராஜேஷ் கூட இக்கட்டான நேரத்தில் அவருக்கு கை கொடுத்தவர் தான். ஆக்சுவலாக அவருடைய கடன் எல்லாமே மொத்தமாக அவருக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கும் பொழுது உங்கள் கடனை எல்லாம் நான் அடைச்சிட்றேன், எனக்கு இந்த படத்தை மாற்றி கொடுங்கன்னு உள்ளே வந்தவர் கடனையும் அப்படி வந்து அடைக்க தான் ஆரம்பித்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி படங்கள் ஓடாமல் போனதனுடைய விளைவு அவரும் வந்து இதுக்குள்ளே சிக்கிட்டார். ஸோ இப்படி தான் வந்து இந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக அவர் சொல்லும்போது இண்டஸ்ட்ரி வந்து அவர் மீது ஒரு மிகப்பெரிய கோபக்கணலை வீசுது. அமரர் ராமநாராயணன் தலைமையில் தயாரிப்பாளர் சங்கம் இயங்கும் போது இப்படியெல்லாம் ஒரு நடிகர் பேசிட்டு தப்பிக்கவே முடியாது. கடுமையான நடவடிக்கையை அவங்க எடுப்பாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாரையுமே சொல்லும் பொழுது அது வந்து எல்லாருடைய மனதையும் புண்படுத்துங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். சார், தனிப்பட்ட முறையில் இன்னாருன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போது ராமநாராயணன் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் இங்கே இருந்திருந்தாங்கன்னா, அல்லது இண்டஸ்ட்ரியில் இந்த சங்கங்கள் உடைபடாமல் ஒற்றுமையாக இருந்திருந்தால் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு என்கொயரி கூட இவங்க வச்சுருப்பாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அன்னைக்கு நடிகர் Madhavan வந்து ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் போகிற போக்கில் ஒரு தகவலை அடிச்சு விட்டார். என்னை பற்றி, என்னை வைத்து படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள் சம்பளத்தையே கொடுக்கல, என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்லாம் அவர் சொல்லும் பொழுது, நீ எல்லாரையும் எப்படி பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியும்? நீ ஒரு ஆளை இவர் என்னை ஏமாற்றிட்டாருன்னு சொல்ல அதில் ஏதாவது நியாயம் இருக்குது, நீ எல்லாரையும் எப்படி சொல்லலான்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு Madhavan ஐ வர வச்சு அங்கே மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அது நடந்துச்சு. அதே மாதிரி நடிகர் ஜெய் அவர் என்ன பண்ணார், அப்போ பரபரப்பாக நடிச்சுக்கிட்டு இருந்த நேரம், அவருடைய ராஜாராணியெல்லாம் ஹிட் ஆகி அடுத்தடுத்து அவர் படங்கள் பரபரப்பாக நடிச்சுட்டு இருந்த நேரம். அப்போ அவர் என்ன பண்ணார், ஒரு 2-3 படம் நடிச்சுட்டு இருந்தார். அதில் வந்து ஒரு படத்தை குறிப்பிட்டு இந்த படத்தின் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது, ஆனால் மற்ற 2 படமும் ஓடாதுன்னு ஒரு பேட்டி அவர் கொடுத்துட்டார். ஒரு படத்தின் ஹீரோவே அப்படி பேட்டி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஆனால் அப்படி ஒரு பேட்டி அவர் கொடுத்தாரு. உடனே ஜெய்யை வந்து நேராக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வர வச்சு எல்லார் முன்னாலையும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு இங்கே இப்போதைக்கு இல்லை. அதுதான் இதில் இருக்கிற பெரிய துரதிர்ஷ்டம். என்னென்னா, இந்த தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டாக பிரிந்த பிறகு அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு இவரை புறக்கணிப்பதும், இவர் சப்போர்ட் பண்ணுவார்னு அவரை புறக்கணிப்பதும் இங்கே பல நடிகர்களுக்கு வாடிக்கையாக போயிடுச்சு. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி சிவகார்த்திகேயனுக்கு பேக்கிங்காக யார் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப பெரிய இடமெல்லாம் அவருக்கு பேக்கிங்காக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னை என்ன செஞ்சிட முடியுங்கிற ஒரு நோக்கத்தோடையும் அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் Sivakarthikeyan வந்து ஏதோ அவருக்கு மேடை புதிது கிடையவே கிடையாது. ஒரு மேடையில் நான் பதட்டத்தோடு பேசிட்டேன், அந்த நேரத்தில் என்னவோ தோணுச்சு நான் பேசிட்டேன் அப்படின்லாம் அவர் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்ததே மேடையில் தான், வளர்ந்ததே மேடையில் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் அங்கே ஏதோ பதறி பேசினதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. திட்டமிட்டு தான் அவர் பேசியிருக்காரு. அவருடைய ஆரம்ப காலத்தில் ஒரு ஊக்கு வாங்கி கொடுத்த ஒருத்தரை கூட அவர் வந்து நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி அது இல்லாமல் நீங்கள் இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் படியேறி மேலே வந்திருக்கிறார் அவர். ஒரேடியாக பாஞ்சு முதல் மாடியிலையோ ரெண்டாவது மாடியிலையோ வந்து உட்காந்துல்ல. அப்போ ஒவ்வொரு படியையும் அவர் நினச்சி பார்க்கணும். பிரச்சனைகள் இருக்கலாம், கட்டாயமாக வந்து பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து வேணும்னே உங்களை ஏமாற்றணுங்கிறதுக்காக யாருமே இங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே சந்தர்ப்ப சூழலின் அடிப்படையில் அன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி, அவங்க தர வேண்டிய வட்டி, இதன் காரணமாக வந்து வேணா அது நடந்திருக்குமே தவிர Sivakarthikeயனை ஏமாத்திரணும், இவர் கொடுக்க வேண்டிய சம்பளத்தெல்லாம் எப்படியாவது நம்ம ஏமாற்றி இங்கே ஒரு பங்களா வாங்கணும், அங்கே ஒரு நிலம் வாங்கணும்லாம் யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. பட் Sivakarthikeyan பொத்தாம் பொதுவாக பேசுனது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. எதிர்வரும் மேடைகள்லையாவது அவர் இப்படி பொத்தாம் பொதுவாக பேசுவதை நிறுத்திக்கிட்டால் அவருக்கு நல்லது.